க்ளோஸ் அப் பண்ணிக்கோன்னு சொன்னேன். ஆ போலாமா? Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர், என்னோட ஈஸ்வரி ஜாயின் ஆயிருக்காங்க.
ஈஸ்வரி.
சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எஸ், இன்னைக்கு வந்துட்டு ஒரு அயனிங்க்கு ஒரு நல்ல சொல்யூஷனோட வந்திருக்கோம். வீட்டில் எல்லாரும் அயன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சிரமப்படுவாங்க. பெட்டில் போட்டு அயன் பண்ணுவாங்க, டேபிளில் போட்டு அயன் பண்ணுவாங்க, டவல் போட்டு.
ஆமா, கீழே டவல் போட்டுட்டு அப்புறமா அயன் பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டப்படணும்.
ஓகே, நான்
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ரொம்ப ஈஸியா அயன் பண்றதுக்கு ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு ப்ராடக்ட் இல்லை, மூணு வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம்.
மூணு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட் கொண்டு
அயன் டேபிள் கொண்டு வந்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து என்ன சொல்கிறதுனா எக்கனாமிக்கல், உங்களுக்கு யார் வேணாலும் ஈஸியாக வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஒன்று. அடுத்தது வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், அப்புறம் ப்ரீமியம் செக்மெண்ட். மூணு மாடல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மூணு மாடலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து கலர் வேரியேஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடலில் ஆறு கலர் இருக்குது. செகண்ட் மாடலில் வந்து இப்போ ஏழு கலர் இருக்குது. செகண்ட் மாடலில் வந்து ஒரு கலர், தேர்டு மாடலில் வந்துட்டு ஒரு கலர் தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ that இப்போ வந்து அயன் டேபிள் ஜென்ரலாக பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி அயனிங்க்கு வந்துட்டு நம்ம கம்ஃபர்டபுளாக அயன் பண்ணாவே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு அன்ஈஸியாக கீழே உட்காந்துக்கிட்டு டேபிளில் போட்டு பெட்டில் போட்டு அயன் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமம்.
பெட்ல போட்டு
அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு சாரீக்கு எவ்வளோ தரீங்க?
தேர்ட்டி.
தேர்ட்டி ருபீஸ் ஒரு சாரீக்கு தராங்க. ஒரு பத்து சாரீ கொடுத்தோன்னாவே முந்நூறுரூவா ஆச்சு.
ஆமா,
பத்து சாரியாக கொடுக்குறாங்க, நிறையா கொடுக்குறோம்.
அதுக்கு மேலே அதுக்கு மேலே
சில பேர் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம்ட்டெல்லாம் வந்து செலவு பண்ணுறாங்க அயனுக்கு. ஏன்னா நம்ம ஆள் பாதி ஆடை பாதி, நம்ம வந்து ப்ரெசன்டபுளாக இருந்தால் தான் நமக்கு வந்து அட்டென்ஷன் கிடைக்கும். அட்ராக்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறது வேற, ப்ரெசன்டபுள் அப்படிங்கிறது வேற. இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிவிடு, ஆக்சுவலி சவுண்ட் வருது. ஓகே, நம்ம வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே அயன் பண்ணி தான் போட்டுட்டு போகிறோம். ஸோ that அந்த மாதிரி இருக்கும்போது டெய்லி அயனிங் அப்படிங்கிறது ஒரு டாஸ்க்கு. அதில் வந்து நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தாங்க, ஏன் நம்ம வெப்சைட்டில் வந்து இத்தனை நாள் நீங்கள் அயன் டேபிளே எடுத்துகிட்டு வரல அப்படின்ட்டு. நம்ம வால் ஃபிக்ஸிங் அயன் டேபிள் போட்டிருக்கோம், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஈஸ்வரி அவங்க வந்துட்டு அயன் பண்ணி நம்ம வீட்டில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம கடையில் கொண்டு வந்தோம். அது சூப்பர் டூப்பர் சேல் ஆச்சு. இன்றைக்கும் ரொம்ப நல்லா போயிட்டே தான் இருக்குது. அது மூவாயிரம் ரூபா செவுத்துலேயே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம, சரிங்களா? ஆனாலுமே நிறைய பேர் எங்ககிட்ட வந்து அந்த ஆப்ஷன் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கோம், எங்களால் வந்துட்டு இந்த அயன் டேபிள்லாம் ரூமுக்கு ரூமுக்கு நான் மாற்றிக்கலாம், ஒரே இடத்துல தான் நான் போய் செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு நல்ல அயன் டேபிள் எக்கனாமிக்கலாக வேணும்னு சில பேர் கேட்டாங்க, சில பேர் ப்ரீமியமாக வேணும்னு கேட்டாங்க. அதனால இன்னைக்கு மூணு செக்மெண்ட்ல நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஈஸ்வரி இதை அப்படி வைங்க, அப்படி வைங்க நீங்கள், நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சூப்பர் அயன் டேபிள், பேர் வந்து நியூ சூப்பர் அயன் டேபிள்னு வச்சுருக்கோம். இந்த அயன் டேபிள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எதில் செஞ்சுருக்கோம், ஃபர்ஸ்ட் என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இது ப்ராடக்டோடைய சர்ச் கோட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்டோடைய சர்ச் கோட் வந்துட்டு M M two six two five M M two six two ஃபைவ்ங்கிற search கோடில் வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். இது மூவாயிரத்தி ஐநூறு டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரப்போகிறோம் இந்த டேபிள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த கலர் காட்டுறேன், கலர் பார்த்துக்கோங்க. இந்த கலர் வந்துட்டு பிங்க் கலரில் வந்துட்டு கண்ணே இது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, கீழே காட்டுங்க, வைட் ஆங்கிள் எடுத்துகிட்டு போங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பிங்க் கலர், பிங்க் கலரில் வந்துட்டு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இதோடைய அகலம் சொல்கிறேன், ரொம்ப அகலமாக எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இது வாங்கிக்கலாம். நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வருது. ஓகே, நாற்பத்தாறு சென்டிமீட்டர், பதினெட்டு இன்ச்சஸ், பதினெட்டு இன்ச்சு.
கரெக்ட், போதுமானதாக தான் இருக்கும் சாரீஸு.
ஓகேங்களா, பதினெட்டு இன்ச்சு. கீழே இருந்து கணக்கு சொல்கிறேன். கீழே இருந்து ப கீழே இருந்து பார்த்துட்டிங்கன்னா நாலடி, தரையிலிருந்து பார்த்தீங்கன்னா நாலடி அப்படின்னா one twenty two inches centimetres, நாலடி டேபிள். இது ஹைட் வந்து ஃபோர் ஃபீட் இருக்குது. சரிங்களா, ஃபோர் ஃபீட்டு ப்ளஸ் வந்துட்டு இது அகலம் வந்துட்டு எயிட்டீன் எயிட்டீன் இன்ச்சஸ் தான் ஈஸ்வரி,
இப்போதான் சூஸ் பண்ணேன். ஆ செவன்டீன்
செவன்டீனா இல்லை, இங்கேருந்து பார்த்தா கரெக்டாக இருக்கும். Eighteen inches, eighteen inches, ஒன்றரை அடி, நாலு அடி ஹைட்டு, ஒன்றரை அடி அகலம்.
eighteen eighteen
இந்த மெட்டீரியல் என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா உட்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இது வந்து உட்டு, உட்டில் உட்டில் அதுக்கு மேலே வந்துட்டு இந்த துணி போட்டு ஃபோம் ஷீட் போட்டு பின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, பின் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கிளாம்பு கொடுத்துருக்கோம். கீழேயும் ஒரு கிளாம்பு இருக்குது. ரெண்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா அயன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு தனியாக உங்களுக்கு ஒரு இது இருக்குது. கண்ணு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்கப்பா. அயன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு இங்கே இடம் கொடுத்துருக்கோம். சரிங்களா, கம்பியில் கொடுத்துருக்கோம். இது புல் அவுட் பண்ணிக்கலாம், புஷ் பண்ணிக்கலாம், புல் புஷ் ரெண்டுமே பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா, இப்போ இங்கே கூ இங்கே கொடுத்துருக்கிற ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டாண்ட் கடை ஜூம் அவுட் பண்ணுங்க தம்பி, ஜூம் அவுட் பண்ணுங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அயன் அயனில் செஞ்சுட்டு மேலே வந்து துருப்பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக பவுடர் கோட்டிங் போட்டிருக்கோம். பவுடர் கோட்டிங் ஓகேங்களா. இது வந்துட்டு எம்எஸ் எம்எஸ் மேலே பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கோம். நாலு புஷ் கொடுத்துருக்கோம், நல்லா கிரிப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக. ரெண்டு ஹைட் இருக்கு. இங்கே பாருங்க, இது ஈஸியாக யார் வேணாலும் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்களாவே பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, வேண்டாம் நீங்கன்னா இந்த மாதிரி மடிச்சு ஓரத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். சந்துலேயோ இல்லைன்னா பெட்டு கடியிலையோ இந்த மாதிரி சின்ன இடம் இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்களே வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஹைட் இருக்கு, ஒன்று வந்து ஹைட்டு, இன்னொன்று வந்து மீடியம் ஹைட்டு. பாருங்க, ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் ஹைட்டில் வைக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹைட்டில் வச்சிங்கன்னா இன்ச் டேப் எத்துமா எவ்வளோ அடி தரமட்டத்துலேருந்து எவ்வளோ ஹைட் வருதுன்னு சொல்கிறேன். செவன்ட்டி சென்டிமீட்டர்ஸ், அதாவது ரெண்டரை அடி, ரெண்டரை அடி வருது. செவன்ட்டி சென்டிமீட்டர்ஸ் அப்படி இல்லைன்னா இருபத்தெட்டு இன்ச்சு, இருபத்தெட்டு இன்ச்சு வருது. ஈஸ்வரி, இது கரெக்டாக இருக்கா உங்களுக்கு ஹைட்டு அயன் பண்ணுறதுக்கு?
இல்ல இல்ல, அடுத்த சைஸுக்கு
ஏன் அடுத்த சைஸ் பண்ணும். இது வந்து அவங்கவுங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி. ஆமா,
ஓகேவா? இப்போ வந்து அயன் பாக்ஸ் இதுதான் வச்சுக்கோங்களேன். ப்ளக் பாயிண்ட் இந்த பக்கம் இருக்குன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு அயன் பண்ணிவிட்டு இங்கே வச்சுக்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், இது புல் அவுட் பண்ணிவிட்டு அயன் பண்ணும்போது நல்லா அயன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்படியே வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ that இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. இதோட கிலோ வந்துட்டு ஏழே கால் கிலோ இருக்குது. இதோட எடை வந்து ஏழே கால் கிலோ இருக்குது. பாருங்க, இப்போ பார்த்தது ஒரு ஹைட்டு, ஈஸ்வரி பத்தாதுன்னு சொன்னாங்க. இப்போ அடுத்துக்கு அடுத்த ஹைட்டு நான் எடுத்துட்டேன். அடுத்த ஹைட் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டாலாக இருக்கும். இது அவங்கவுங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்குங்க. தேர்ட்டி இன்ச்சஸ், ரெண்டரை அடி. ஓகே, ரெண்டரை அடி இருக்கு. ஃபுல் ஹைட் வச்சுட்டிங்கன்னா ரெண்டரை அடி. இது வந்து ஏழே கால் கிலோ இடம் இருக்கு. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், சர்ச் கோட் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. M M two six two five, M M two six two five.
M M two six two M M.
இது ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அப்பப்போ கேட்டுக்கலாம். மூணு மாடல் இருக்குது. இந்த மாடல் குறித்து உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனே கேளுங்க, நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். Hi to all, please restock scissor table. Scissor table வந்துட்டு இருக்குங்கம்மா. Hi Anna, your products are really good, thank you. இந்த அயன் டேபிள் பற்றி உங்களுக்கு யாராச்சும் டவுட் இருக்கா? டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு வருது, தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது டிஸ்கவுண்ட் போக. ஏழே கால் கிலோ இடம் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட செவன் வேரியஸ் ஆஃப் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போ கொஷின் கேட்டாங்கன்னா சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்து போகிறேன். யாரும் இன்னும் கொஷின் கேட்கல. ஸோ நம்மளே தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ that இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பிங்க் ஷேடு, இந்த பிங்க் ஷேடு வந்து நமக்கு பிங்க் ஷேடு வந்து நம்மக்கிட்ட தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அட்டில் பெட்டிடிமா அடுத்தது எடுத்து கொடுங்க தம்பி. ஆ கிளம்புப்பா, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இப்போ ஒருத்தர் அப்படியே எடுத்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. இது ஃபுல்லாக காட்டிடுங்க அப்படியே. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டார்க் கலர், டார்க்காக விருப்பப்படுறவங்க குமிஞ்சி போங்க தம்பி, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஃபுல்லாக வைட் ஆங்கிள் காட்டுங்க தம்பி, வைட் ஆங்கிள் போயிடுங்க. ஆ இந்த இந்த இது ஆ கீழே கீழே காட்டுங்க. என் ஃபேஸ் தெரிலனாலும் பரவாயில்ல, என் ஃபேஸ் தெரிலனாலும் பரவாயில்ல, கீழே முடிக்கும்.
கொஞ்சம் கீழே.
ஆ ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த brown shade, dark brown shade உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோடைய சர்ச் கோட் என்னம்மா? சர்ச் கோட் சொல்லிவிடு. இதுவும் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. MM two six two six.
MM two six two six. இந்த புல் அவுட் வந்துடும், எல்லாமே வந்துடும். பாருங்கள், பேக் சைடும் இப்படி தான் இருக்குது. சேம் சம்டைம்ஸ் வந்து சில பிராண்டில் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ப்ளைவுட் அப்படியே தெரியும், நம்ம அது கவர் பண்ணியிருக்கோம், டோட்டலாக டோட்டலாக கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது வந்து டார்க் ப்ரௌன் ஷேட். அடுத்தது வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக ஜாமெட்ரிக்கல் டிசைன் போட்ட மாதிரி. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா pink and maroon, pink and maroon and brown mix பண்ணுற மாதிரி, பிங்க் மெரூன் ப்ரௌன் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன். இதில் வந்துட்டு உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பிங்க்கு, டார்க் ப்ரௌனு, மெரூனு, ஒரு மாதிரி சாக்லேட் கலர், இது எல்லாமே மிக்சிங்காக இருக்குது.
Maroon.
ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். இது சர்ச் கோட்
இதோட சர்ச் கோட் வந்து MM two six two seven.
M M two six two seven, discount போக ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆயிரத்தி எழுநூற்றி
ஏழே கால் கிலோ எடைங்க, எடை வந்து ஏழே கால் கிலோ. பாருங்க, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு what to say, same colour இது ink blue, navy ப்ளூவா?
Leaf blue colour, ink blue
ஆஹா, டார்க் இங்க் ப்ளூ. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி ரொம்ப நல்லா வந்திருக்கு.
leaf designs.
Same thousand seven fifty free shipping. Search code ஏ அது சூப்பர் இருந்தது.
Search code வந்து అదే నేను చెప్తి. Search code MM two six two seven.
Search code M M two six two eight, two six two eight, M M two six two eight.
Two eight two eight. ఇప్పుడు దాన్ని చెప్పు, దాన్ని చెప్పేస్తున్నా.
నువ్వు అది చెప్పేస్తే ఎంఎం டூ சிக்ஸ் டூ எயிட்டுங்க. இது ப்ளூ கலர். கொஞ்சம் க்ளோஸ்அப் காட்டிடுறீங்களா? அந்த டிசைன் எதுக்கும் ஜூம் பண்ணி க்ளோஸ்அப் காட்டிடுங்க, மேலேருந்து கீழே ஆங்கிள் முடிக்கும். பாருங்க, இதுதான் கலரு, பார்த்துக்கோங்க. அந்த பிரிண்ட்டு பியூட்டிஃபுல்லான டார்க் கலர். அழுக்காகக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஷேட் கூட சூஸ் பண்ணலாம் நீங்கள். ஓகே, அடுத்தது வந்துட்டு ஃப்ளாரல் பிரிண்ட்டு. ஒரு ஏழு கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகான ஒரு சாரி மாதிரி இருக்கு, சாரி மாதிரி இருக்கு.
ஆமா, Flower flower part
flower pattern, பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் பேட்டர்ன், க்ரீம் கலரில் வந்துட்டு இந்த ரோஜாப்பூ போட்ட மாதிரி எல்லாம் இருக்கு.
கலர்ல ஆரஞ்சு கலர்.
Thousand seven fifty free shipping. ஏழே கால் கிலோ எடை. ஓகேங்களா? எதுக்கு இந்த எடை சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா thousand five hundred thousand four ஹண்ட்ரடுக்கெல்லாம் விற்பாங்க. அது வந்துட்டு வுட்டு வந்து சுமாரான வுட்டு, லைட் வெயிட்டடான வுட்டு போட்டிங்கன்னா லைஃப் வராது. சரிங்களா? இது வந்து நல்லா திக்கான வுட்டு போட்டிருக்கோம். நம்ம டுவெல் எம்எம் வுட்டு போட்டு அதுக்கு மேலே ஃபோம் ஷீட் எல்லாம் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், இது ஏழே கால் கிலோ எடை இருக்கும். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா free shipping. Search code M M two six two nine M M two six two nine.
M M two six two nine
அடுத்த டிசைன் பாருங்க. ஒரு மாதிரி நேவி ப்ளூவில் ஒரு வெக்டார் டிசைன் மாதிரி க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க பாருங்க.
navy blue.
அழகான கலர் காம்பினேஷன்,
ரொம்ப அழகா இருக்கு, டீசெண்டா இருக்கு design.
டீசெண்டாக இருக்கு. ஏதாவது கொஷின்ஸ் வருதா அயன் போர்டு பற்றி? வரலையா? வரல. நேவி ப்ளூவில் இந்த மாதிரி செக்ஸ், ரெக்டாங்கிள் செக்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. Thousand seven fifty free shipping.
M M two six three zero three zero.
M M two six three zero search code. இது எல்லாமே ஒரே ஒரே மாடல் தான். அடுத்தது இது ஒரு நேவி ப்ளூ. நேவி ப்ளூவில் வந்துட்டு கிரீன் கலர் லீவ் போட்ட மாதிரி இருக்கு. கிரீன் கலர் லீவ்ஸ் போட்ட மாதிரி இருக்கு. இங்க ஒரு ஃப்ளவர் இருக்கு. ஃப்ளவரா? ஆ, flower, white colour flower, green colour leaves போட்ட மாதிரி இருக்கு. இதுவும் பார்த்துட்டீங்கன்னா நமக்கு thousand seven fifty free shipping. Search code எவ்வளோமா?
M M two six three one.
M M two six three one search code பார்த்துக்கோங்க, M M two six three one. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் காட்டினதெல்லாம் ஒரு மாடல். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா உட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க சில பேர் இருப்பாங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக வந்து அலுமினியம் மெஷ் மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பின்னாடி காட்டிடுறேன். இதுதான் செகண்ட் மாடல் நம்மளுது. இது வந்து நாலரை கிலோ வைப்பா வெயிட்டு, நாலு கிலோ இரநூறு கிராம் வெயிட் இது. சரிங்களா? சில பேர் வந்துட்டு நமக்கு ரொம்ப வெயிட்டாக இருந்தால் தூக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க.
தூக்க முடியாதுன்னு சொல்றவங்க இது எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி வெயிட்டாக இருக்கும், எனக்கு ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களா அப்படி இருந்தீங்கன்னா இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இங்கே அலுமினியம் உட்டே வராது. உட்டே இல்லாமல் காட்டிட்டீங்களாப்பா? உட்டே வராமல் டோட்டலாக இது அலுமினியமில் வரும். ஓகேங்களா? பாருங்க, இங்கே வந்துட்டு ஒரு லாக் இருக்கு. இதில் எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா லாக் கொடுத்துருக்கோம். இந்த லாக் எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க கண்ணு, இதை காட்டுங்க பாருங்க. இதை அழுத்துனீங்கன்னா இதை அழுத்துனீங்கன்னா அந்த லாக் வந்து ரிலீஸ் ஆகிடும். லாக் ரிலீஸ் ஆகிட்டு உங்களுக்கு எந்த இதில் உட்கார வைக்கணுமோ நீங்கள் அதில் உட்கார வச்சுக்கலாம். பாருங்க, இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அதில் இந்த ஹைட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஒவ்வொரு ஹைட் வந்து ஏற்றிக்கலாம். நீங்கள் பாருங்க, ஹைட் இவ்வளோ தூரம் முடிக்கும் நம்ம ஏற்றிக்கலாம். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஹைட் ஜாஸ்தியானது. பாருங்க, கடைசியில் வச்சிருக்கேன் நான்.
கடைசியில் வச்சிருக்கேன். இப்போ அது வந்து height adjustment one two three four five six six height adjustment இருக்கு. சிக்ஸ் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு இதில். இது பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ அடி வருதுன்னா டோட்டலாக வந்துட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ஐம்பத்தி ஓரு இன்ச்சு, நாலு அடி விட ஒரு நாலு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா இது. சரிங்களா? இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணு சென்டிமீட்டர், முப்பத்தி மூணு சென்டிமீட்டர்லேருந்து அப்படியே கீழே வருது. இந்த பாயிண்டட் எதுக்கு தராங்க உனக்கு தெரியுமா ஈஸ்வரி? இந்த பாயிண்ட் எதுக்கு தராங்க தெரியுமா? இந்த பாயிண்ட் போர்ஷன் எதுக்கு தராங்க நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியும்.
உங்களுக்கும் தெரியாது. ஓகே, இப்போ நீங்கள் சாரீஸ்னா இந்த பக்கம் போட்டுட்டு இப்படியே அயன் பண்ணி ட்ராப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ரைட்டா? இப்போ இது வந்துட்டு ஷர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஷர்ட்குள்ளே இந்த பக்கம் விடுறதுக்காக ஷர்ட் இருக்கா இங்கே ஒன்று பாருங்க. இந்த ஷர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஷர்ட் இருக்குன்னா அந்த கை இந்த பக்கம் இப்படி விடுறதுக்காக பாருங்க,
ஓ,
இந்த பக்கம் விட்டுட்டு அயன் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, எனக்கும் தெரியாது.
உங்களுக்கும் தெரியாது இல்லை, அது பார்த்துக்கோங்க. இந்த கார்னர் எதுக்குன்னா உங்கள் ப்ளவுஸு, நம்ம ஷர்ட்ஸு, குழந்தைங்க ட்ரெஸ் இதெல்லாம் இந்த கார்னர் எடுத்துகிட்டு வந்து இப்படி அயன் பண்ணுறதுக்காக.
ம்.
ஓகேவா?
Thank you.
ஆ, புது உங்களுக்கு தெரியாது இத்தனை நாள். ஓகே, ஸோ that இது வந்து வெயிட் என்னால் தூக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, ஹைட் இன்னும் ஜாஸ்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணலாம்.
தாராளமா இதை எடுத்துக்கலாம்.
ரொம்ப டாலாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். இதில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு மூணு அடி வருது ஹைட்டு. அதில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ரெண்டரை அடி தான் ஹைட் வந்துச்சு. இது வந்து மூணு அடி ஹைட் வருது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா அயன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு மெட்டலில் கொடுத்துருக்கோம், மெட்டலில் கொடுத்துருக்கோம். அயன் பாக்ஸ் வந்து மோதிர இடத்துல பார்த்துட்டிங்கன்னா சிலிகான் ரப்பர் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இந்த இடத்துல சிலிகான் ரப்பர்ஸ் இருக்கு. அயன் பாக்ஸ் வந்து அப்படியே நீங்கள் இதில் வச்சிடலாம், ஒன்றுமே ஆகாது. நான்ஸ்டிக் அயன் பாக்ஸாக இருந்தாலும் கோட்டிங்கும் போகாது, கோட்டிங்கும் போகாது. இந்த இடத்துல அப்படியே நம்ம வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? இது லைட் வெயிட். இது எவ்வளோப்பா? நாலே கால் கிலோ, நாலே கால் கிலோ. இது டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது, எட்நூற்றம்பது, தொள்ளாயிரத்தம்பது, ஆயிரத்தம்பது, நூற்றம்பது, இரநூத்தம்பது, ஆறுநூறுவா ஜாஸ்தி. இந்த ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து அறுநூறுவா ஏன் ஜாஸ்தின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த அலுமினியம் மெஷ் கொடுத்துருக்கோம் இதில். ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஆறு லெவல் இருக்குது இதில். அட்னே பெட்னேஸவா ஆறு லெவல் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிற துணி வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். இதில் கொடுத்துருக்கிற துணி வந்து ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி மறுபடியும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு ஓப்பன் இருக்குது. இந்த இடத்துல கண்ணி இங்கே காட்டுமா, இந்த இடத்துல வந்துட்டு ஓப்பன் இருக்குது. இந்த இடத்துல இது எடுத்து விட்டுட்டிங்கன்னா இது ஃபுல்லாக எடுத்துட்டு மிஷின் வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, உள்ளே வந்து ஒரு ஃபோம் கொடுத்துருக்கோம். ஸோ that உங்களுக்கு வந்துட்டு வாஷபிள், இந்த கிளாத் வந்து வாஷபிள்.
அதுதான் இதோடைய டிஃப்ரென்ஸு. ப்ளஸ் ஆறு ஹைட் லெவல் இருக்குது. ப்ளஸ் வந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் அயன் பண்ணி முடிச்சிட்டீங்க, வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் இதை எடுத்துட்டு பாருங்கள், இந்த இங்கே லாக் ஒன்று இருக்குது. இந்த லாக் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக கடைசி முடிக்கும் போயிடும். கடைசி முடிக்கும் போயிட்டு இந்த இடத்துல வந்துட்டு லாக் இருக்குது. லாக் பண்ணிட்டீங்கன்னா சாயாது. லாக் பண்ணிட்டீங்கன்னா சாயாது. இதெல்லாம் மேட் இன் இந்தியாங்க, சைனீஸ் ஐட்டம் எதுவுமே கிடையாது. எல்லாம் மேட் இன் இந்தியன் ஐட்டம்ஸ். ஓகேங்களா? இதோடைய விலை ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது. ஒரே கலர் தான் available. Search code
Search code வந்து M M two six three two three
two six three two two six three two ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ஃப்ரீ ஷிப்பிங்.
free shipping.
Okay, கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரீமியம் மாடல், நல்ல ப்ரீமியம் மாடல், சூப்பராக இருக்கும். இந்த ரப்பர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் எப்படின்னு பா காட்டிடுறேன் பார்த்துக்கோங்க. இதுலேயும் அந்த அலுமினியம் மெஷ் தான் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்கோம். பவுடர் கோட்டட் ஸ்டாண்ட்ஸு துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இங்கேயும் அலுமினியம் மெஷ் தான். இந்த துணியும் ரிமூவ் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சில பேர் வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ரிமூவ் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இதுலேயும் வந்துட்டு லாக் இருக்குது பாருங்கள். இந்த லாக் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க லெவல்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும் லெவல்ஸ். இதுலேயும் பாருங்க, இது நல்ல ப்ரீமியம். ஓகேங்களா? நல்ல ப்ரீமியமாக இருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம வந்து இதுலேயும் six one two three four five six seven eight eight adjustments இருக்குது. இதில் எயிட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் அயன் பண்ணி வச்ச துணியை வந்துட்டு இந்த இடத்துல வச்சுக்கலாம். அயன் பண்ண துணி இங்கே வச்சுக்கலாம். அயன் பாக்ஸும் இங்கே வச்சுக்கலாம். விடுமா, அயன் பண்ணிடுறீங்க. அயன் பண்ணி முடிச்ச அப்புறமேட்டு அயன் பண்ணிட்டு இருக்கும்போதே இந்த இடத்துல வைக்கலாம். இந்த இடத்துலையும் வந்து ரெண்டு சிலிக்கான் ரப்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க, ஆரஞ்சு கலர்ல. அதுக்கு இதில் இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. இது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து டெலஸ்கோப் மாதிரி வேணுங்கும் போது லிஃப்ட் பண்ணிக்கலாம், வேண்டாங்கும் போது விட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒயர் வந்துட்டு இப்படி ப்ளக் பண்ணிக்கலாம். நம்ம ஒயர் வந்துட்டு நமக்கு இங்கே நீங்கள் இப்போ சுவிட்ச் பாக்ஸில் போட்டிருப்பீங்க இல்லையா, சுவிட்ச் பாக்ஸில் போட்டிருக்கும் போது ஒயர் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல வருது பாருங்க. அந்த ஒயர் அந்த பக்கம் இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும், நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகாது அந்த ஒயர். அதே மாதிரி இதுலேயும் அந்த கார்னர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஷார்ப் வந்துடும், அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்துடும். இதுவும் வந்து மெட்டல் பாடி தான், அலுமினியம் ஒயர், அலுமினியம் மெட்டலு. லெக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எம்எஸ்ல வந்து பவுடர் கோட்டட். இது வேண்டாம்னா இதை அப்படியே மடிச்சு விட்டுறலாம். இப்படி வேண்டாம்னா இந்த மாதிரி அப்படியே எடுத்து விட்டுறலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி ஐநூறுரூபா. Five thousand rupees after discount மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட், அடிஷ்னல் ப்ளஸ் பாயிண்ட்னா இது எவ்வளோ கிலோ வருதுப்பா? ஆறரை கிலோ வருது. ஆறரை கிலோ வருது. அலுமினியம் வந்துடும். இந்த புஷ்ஷெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த லெக்ஸும் நல்லா ஹெவியாக இருக்கும். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வெஸ் நாங்கள் அயன் பண்ண துணி வைக்கிற ஸ்டாண்டிங் ஒன்று வருது எக்ஸ்ட்ரா. ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் லாக் இருக்குது. எயிட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஹைட்ஸ் இருக்குது. பாருங்க, இது நான் அழுத்தி விட்டேன். பெட்டு மைக்கில் பெட்டு அழுத்தி விட்டேன், அப்படியே வந்துட்டு உள்ளே ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, தூக்குமே பாருங்க. இப்போ இது வந்து நான் அழுத்தி விடுறேன், ஆட்டோமேட்டிக்காக உள்ள லாக் ஆகிடும். பாருங்க, யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடுச்சு. லாக் ஆன அப்புறமேட்டு மறுபடியும் இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிடும். கீழே வந்து சாயாது. ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்படியே ஃபோல்ட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இது ஆறரை கிலோ ஆறரை கிலோ. இந்த அலுமினியம் மெஷ்ஷெல்லாம் ரொம்ப ஹெவியாக போட்டிருக்கோம். இந்த அலுமினியம் மெஷ்ஷு ரொம்ப ஹெவியாக இருக்குது. துணியை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ரீயூசபிள், ரீவாஷபிள். ஃபோம் வந்துடும் இந்த இடத்துல. ப்ளஸ் வந்து இந்த துணியை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ that சூப்பராக இருக்கிற இந்த ஹெவி, அதாவது ப்ரீமியம் ப்ரீமியம் வெரைட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒயர் இருக்குது. இந்த துணி வந்து அயன் பண்ண துணி எடுத்து கீழே வைக்கிறதுக்கு இருக்குது, ஸ்டாண்ட் இருக்குது.
ஸ்டாண்ட்.
ப்ளஸ் வந்துட்டு இது ஹெவி பாடி, ஆறரை கிலோ வெயிட் வருது. இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
சர்ச் கோட் வந்து M M three one four eight.
M M three one four eight. சரிங்களா? இது எல்லாமே இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்க. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த மூணு வெரைட்டிஸ் நல்ல ஸ்ட்ராங்கான குவாலிட்டி தான். ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாதும் நல்லா இருக்கும். மூணுமே நல்லா இருக்கும். உங்கள் உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய மாடல் பிடிச்சி உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சூப்பரான இந்த மாடல் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ மூணுமே லான்ச்சிங் ஆஃபரில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. ஒன்று ஒன்று ஏழு கிலோ அப்படின்னீங்கன்னா கரி கணக்கு போட்டு பாருங்கள். கொரியர் சார்ஜே எழுநூறுவா எட்நூறுரூவா வந்துடும். ஆனால் நாங்கள் இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இல்லை ஸ்டோர் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க சிம்னி வேர்ல்டுக்கு வந்துருங்க. Meenakshi & Meenakshi யில் இந்த ப்ராடக்ட் இல்லை, சிம்னி வேர்ல்டில் தான் இந்த ப்ராடக்ட் வச்சுருக்கோம். நேர்லேயும் வந்து டச் அண்ட் ஃபீல் ஃபீல் பண்ணி வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ that இந்த வீடியோ கட்டாயம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த ஒரு அயன் டேபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மத்தியானம் வந்துட்டு மாவு டப்பா வீடியோ வந்தேன். நிறைய பேர் வரவே இல்லை. எல்லாம் பிஸியாக இருந்தீங்களோ என்னமோ தெரியல. மேபி சங்கர் சாயங்காலம் தான் வராருன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு அறுபது பேரோ என்னமோ தான் வந்தாங்க. ஆனால் அதுலேயே சூப்பர் சேல் ஆயிட்டு இருக்கு மாவு டப்பா. மாவு டப்பா மத்தியானம் வீடியோவில் வந்து fifty plus ten percent discount போட்டிருக்கேன். சின்ன சின்ன டென்ட் இருக்கிறனால ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு நாலு டப்பா தரேன். மாவு டப்பா ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், அடுக்கியும் வைக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is your loving brother Shankar signing off.
Eswari.
Take care. Bye.